அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்புகள் விலகும், தொல்லைகள் தீரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. பண வரத்து தாமதப்படும். வீண் ஆசைகள் உண்டாகலாம். மிகுந்த கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலும் திருப்திகரமாக நடக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த ஆர்டர்கள், சரக்குகள் வருவதில் தாமதம் உண்டாகலாம். உத்தியோகஸ்தர்கள் பிறர் ஆலோசனையை கேட்டு செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. மேலதிகாரிகள் மூலம் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமும் அனுசரணையும் வேண்டும். உறவினர் நண்பர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படும். பெண்களுக்கு வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்கள் ஆலோசனைகளை ஏற்கும் முன் அது பற்றி பரிசீலிப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு உயர் நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை வரும். வாகனங்களால் செலவு உண்டாகலாம். எதிர்பார்த்த பணவரவு, கடனுதவி கிடைக்கும். அரசியல்வாதிகள் திறமையாக செயல்பட்டு பாராட்டுக்களை பெறுவீர்கள். விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எல்லாவித வசதிகளும் உண்டாகும். தேடி போனதும் தானாக வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். மாணவர்கள் எதிலும் நல்லது கெட்டதை யோசித்து அதன் பின் செயல்படுவது நன்மை தரும். கல்வியில் கூடுதல் கவனம் தேவை.